Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ஓகே, வீடியோடைய தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ இதுலேயே நிறைய பேர் வந்து நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா இந்த வீடியோ பதிவு பார்க்குறவங்க எல்லாருமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த தம்ப்நெயில் இருக்கக்கூடிய ஹெட்டிங்க்கு தகுந்த மாதிரி தான் இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த வீடியோ பதிவு கிளிக் பண்ணி பார்க்குறீங்க. ஸோ TNPSC விடவும் முடியல, விட்டுட்டு போகவும் முடியல, படிக்கவும் முடியல, படிக்காமல் இருக்கவும் முடியல. உன்னால் வேலை வாங்க முடியாதுன்னு அறிவு சொல்லுது. ஆனால் மனசு, ஏண்டா இவ்வளோ தூரம் வந்துட்ட, இவ்வளோ தூரம் இவ்வளோ நாள் வந்து பயணிச்சிருக்க, அது எப்படி உன்னால் வாங்க முடியாதுன்னு நீயே நினைக்கிற அப்படின்ட்டு உன்னால் கண்டிப்பாக முடியும் அப்படின்ட்டு மனசும் சொல்லுது. இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியாமல் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்ங்கிற மாதிரி இருக்கேன் அப்படிங்கிறது தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ இருக்கீங்க. பாதிக்கு பாதி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மனநிலையில் தான் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு சில கருத்துக்கள் மட்டும் நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? நீங்கள் இதை பண்ணுங்கள் அதை பண்ணாதீங்கன்னு நான் சொல்லலை, ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிங்க. முடிவு உங்கள் கையில். ஸோ முடிவு வந்து உங்கள் கையில் தான், ஓகேங்களா? ஸோ என்னென்னா இந்த சூழல் அப்படியே வந்து பார்த்தோன்னா ஒரு லவ் ஃபெயிலியர், ஓகேங்களா? ஸோ லவ் பிரேக்கப் ஆகும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு உண்டான மனநிலை என்னவோ அதே மனநிலை தான் நீங்கள் அப்படியே. சரி, இந்த இடத்துல லவ்ங்கிறது என்னது? TNPSC. TNPSC மீது உங்களுக்கு இருந்த காதல். இப்போ TNPSC நீங்களும் வந்து பார்த்தோன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமாக லவ் பண்ணுறேன்னு வச்சுங்களேன், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. டிஎன்பிசிங்கிறது என்னது? உங்களுடைய கனவு, லட்சியம், அது மேலே இருக்கக்கூடிய உங்கள் காதல், பற்று, ஓகேங்களா? ஸோ அது திடீர்னுட்டு வந்து பார்த்தோன்னா TNPSC ஐயோ போடா எனக்கு உன்னை பிடிக்கல, நான் உன்னை விட்டுட்டு போகிறேன் அப்படின்ட்டு நீங்கள் முடிவு எடுத்தாலும் ஆப்போசிட்டில் இருக்க TNPSC உங்களை அப்படி நினைக்கலையே, அதுதான் இங்கே பிரச்சனையே. இப்போ TNPSC மேலே சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து இருக்குது அப்படிங்கிறது ஓகே தான். அதாவது உங்கள் லவ்வர் மேலே உங்களுக்கு சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கிறதுங்கிறது கரெக்டு தான். அதுக்காக நீங்கள் விரும்பின, நீங்கள் ஆசைப்பட்ட உங்கள் கனவு, லட்சியம், அதாவது உங்கள் லவ் TNPSC job, இதுக்காக நான் விட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் உங்கள் மனசு முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு தீவிரமாக நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, இந்த TNPSCயை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, இந்த TNPSCயினுடைய புத்தகத்தை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, TNPSCயினுடைய வேலையை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ இப்போ அங்கே அதான் பிரச்சனை. பிரேக்கப் ஆகிட்டு அடுத்த நாளே சரியாயிடுவாங்களான்னா பிரேக்கப் ஆகிட்டுன்ட்டு வாய் வழியே தான் சொல்லுவாங்க தவிர மனசு வந்து அவங்கள தான் நினச்சிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் TNPSC வேண்டான்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டாலுமே கூட, வேண்டான்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது என்னவோ அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
புரியுதுங்களா? வெறுப்பு முழுசாக 100% வந்து வெறுப்பு வந்துருச்சுன்னா மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, நம்மளால் வெறுக்கவும் முடியல, விட்டு கொடுக்கவும் முடியல. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, நம்ம கோவம் வரும்போது குழந்தைய அடிப்போம். அதே குழந்தைய வந்து அடிக்கிற அதே அழுகிற குழந்தைய நாம் தான் கொஞ்சுவோம், சமாதானப்படுத்துவோம். பெத்த தாய் தகப்பன் அப்படிங்கிறது அப்படி தானே, பேரண்ட்ஸுங்கிறது அப்படி தானே. கோவத்தில் அடிச்சிடுவோம், அதே குழந்தைய வந்து நாம் தான் வந்து என்ன பண்ணுவோம், சமாதானப்படுத்தி கொஞ்சுவோம். அது மாதிரி தான் என்னதான் TNPSC மேலே நமக்கு கோவங்கள் இருந்தாலும் அது மேலே இருக்கக்கூடிய காதல், உண்மையான காதல் வச்சவங்க அதை வந்து விட்டு கொடுக்க முடியாமல் தவிக்கிறாங்க. அந்த தவிப்பு உங்கள் முகத்துலேயும் சரி உங்கள் மனசுலேயும் சரி அதிகமாக இருக்கிறத என்னால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இது வந்து என்னால் எப்படி ஓரளவு வந்து கணிக்க முடியுது அப்படின்னா, நானும் அதே சுச்சுவேஷனில் அதே TNPSC மேலே ஒரு கோபம், வெறுப்பு, ஃப்ரஸ்ட்ரேஷன் எல்லாமே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் வந்து என்னதான் இருந்தாலுமே நம்ம அதை விட்டு கொடுக்க முடியாதுல்ல, ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் அதான் சொல்லுவாங்கள்ல, பசங்க தப்பு பண்ணிட்டா உடனே என் பசங்க கிடையாது, இது என் பெத்த பையன் கிடையாது, பெத்த புள்ள கிடையாது, நம்ம ஒதுக்கிட முடியாதுல்ல. அப்போதைக்கு கோபம், வெறுப்பு எல்லாமே இருக்கும். அப்புறம் போக போக அந்த தவறுகளெல்லாம் வந்து திருத்துறதுக்கு இல்லை அவங்க திருத்திக்கிறதுக்கு நம்ம ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம மனசார நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இந்த பசங்களை வளர்க்க தான் பார்க்கணும். அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும். ஸோ உங்களால் TNPSC விட்டு போக முடியல, TNPSC என்னால் விட்டு கொடுக்க முடியல, படிக்க முடியல, வேலை வாங்க முடியாதுன்னு மனசு சொல்லுது அப்படின்னா அந்த நிலைப்பாட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னா வேற ஒரு முடிவு எடுங்க. ஸோ என்னென்னா நீங்கள் வந்து என்னென்னா இப்போ ஒரு டெசிஷன் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய இடத்துல முடிவு பண்ணியிருப்பீங்க, டெசிஷன் எடுத்திருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு TNPSC படிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் TNPSC enter ஆகிறதுக்கு முன்னாடி யோசிச்சு ஒன்று ஒன்று ஒரு சின்ன சின்ன இடத்துல ஒரு முக்கியமான ஒரு முடிவில் எடுப்பீங்க. ஆனால் இன்றைக்கி இந்த வருடம் இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப ஒரு குரூஷியலான ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு தான் ரொம்ப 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 முக்கியம். ஸோ நீங்கள் மைண்டில் யோசிங்க, ஏன்னா இப்போ வந்து இப்போ பிரச்சனை என்னென்னா, இப்போ நீங்கள் வேண்டாம் வேண்டாம்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. டிசம்பரில் பிளானர் விடுவாங்க. டிசம்பரில் பிளானர் விட்டதுக்கு அப்புறம் உங்கள் மனசு வந்து பார்த்தீங்கன்னா வேணும் அப்படின்ட்டு அந்த டைமில் சொல்லும்போது புரோஜனம் இருக்காது. சொல்லுவாங்கள்ல, என் லவ்வர் வந்து வேணுமா வேணாமாங்கிறது நான் இப்போ முடிவு பண்ணிடணும். ஒரு 4 மாதம் கழித்து இப்போ வேண்டான்னு சொல்லிட்டு 4 மாதம் கழித்து வேணும்னு போய் நின்னீங்கன்னா அவங்களுக்கு வேற ஒருத்தர் கல்யாணம் ஆயிருக்கலாம், இல்லை நம்மளை விட பிடிச்சவங்க இன்னொருத்தர் அங்கே வந்திருக்கலாம், நம்ம இடத்த இன்னொருத்தர் வந்து ஆக்கிரமிச்சிருக்கலாம். ஏதோ ஒன்று நம்ம அவங்களை இழக்கிற ஒரு சூழலை வந்து வர வச்சிரும். அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் TNPSC நீங்கள் வேணும் வேணாங்கிறது இப்போ நீங்கள் கரெக்டாக அக்யூரேட்டாக முடிவு பண்ணிடணும். இப்போ வேண்டான்னு எடுத்து வச்சுட்டு எல்லாமே வந்து புக் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ரிலாக்ஸாக எல்லாமே இருந்துட்டு பிளானர் போட்டதுக்கப்புறம் குரூப் 4 எக்ஸாம் ஓகே நம்ம படிக்கலாம், ஒரு 6 மாதம் இருக்குது அப்படின்ட்டு அந்த டைமில் நீங்கள் வந்து பதட்டத்தோட திரும்ப நீங்கள் ரீஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த ரீஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறதுக்கே ஒரு மாதம் ஆகிடும். உங்களுக்கு அது தெரியுமாங்கிறது தெரியல. நீங்கள் ஆல்ரெடி வந்து 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் படித்த 10 வருஷம் படித்த ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலுமே கூட ஒரு கேப் விட்டுட்டு திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அந்த மைண்ட் செட், பழைய மைண்ட் செட் படி கொண்டு வரதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதுக்குன்னு காலகட்டங்கள் எடுக்கும். அந்த காலகட்டங்கள் அதிகமாக எடுக்கும்போது பயம் வர ஆரம்பிக்கும். எல்லாமே புதுசாக படிக்கிற ஒரு ஃபீல் இருக்கும். எங்கே ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எதை நோக்கி எப்படி போகிறது, எப்படி முடிக்கிறது, இதை பற்றின ஒரு தாட்டே நமக்கு 1 மந்த்து போய்ட்டு ஒரு நெகட்டிவ் தாட் வர வைக்கும். கடைசியாக அடுத்த வருட எக்ஸாமும் நமக்கு வந்து என்ன ஆகும், நம்ம இப்போ எடுத்த ஒரு தவறான ஒரு முடிவில் நமக்கு ரிசல்ட் வந்து நெகட்டிவாக வர்றதுக்கான சான்ஸ் அதிகம். அப்போ ஒரு முடிவு பண்ணிக்கங்க, வேணும் வேண்டாங்கிறது ஒரு முடிவு பண்ணிங்க. வேணும் வேண்டாங்கிறது எப்படி நம்ம முடிவு பண்ண முடியும்னா உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் வச்சு தான் முடிவு பண்ண முடியும். ஏன்னா உங்கள் மனசுக்குள்ளே ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்களே ஒரு கேள்வி கேட்டுங்க, உன்னால் முடியுமா, உன்னால் TNPSC விட்டு இருக்க முடியுமா? அட்லீஸ்ட் ஒரு பார்ட் டைமாக வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இல்லை ஃபேமிலிலாம் பார்த்துட்டு சைட் பை சைடாவாச்சும் நான் படிக்கிறேன் அப்படின்னு இருக்க போகிறீங்களா? இல்லை நான் முழுக்க முழுக்க TNPSC நான் தொட போகிறது கிடையாது. ஸோ அதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, TNPSC வேண்டான்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருங்க. அப்போ தான் இன்னொரு விஷயத்தில் நீங்கள் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணி மேபி அதில் வந்து நீங்கள் மேலே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நான் அதை தான் சொல்கிறேன்ல, இப்போ ஒரு டெசிஷன் எடுத்துகிட்டு அப்புறம் டிசம்பர் கிட்ட வரும்போது ஒரு டெசிஷன் நீங்கள் மாற்றுனீங்க அப்படின்னா நீங்கள் இந்த 3-4 மாதம் வந்து அப் டு இந்த டிசம்பர் வர வரைக்கும் அந்த 3 மாதம் கால இடைவெளி வந்து உங்களுக்கு என்ன பண்ணி விட்டோம்னா இன்னொரு பாதையும் உருவாக்கி கொடுக்காது. அது எப்படி இருக்குன்னா, இங்கிருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், ஒரு 100 கிலோமீட்டர் பயணித்து என்னுடைய இடத்துக்கு நான் போகணுன்னா நான் எந்த ரூட்டில் போகணுங்கிறது டெசிஷன் எடுத்துடணும். எடுத்துகிட்டு நான் அந்த ரூட்டில் போயிட்டு அந்த கோலை, அந்த இடத்த நான் ரீச் பண்ணணும். திடீர்னு ஒரு ரூட்டில் போயிட்டு 20 கிலோமீட்டர் போயிட்டு ஐயோ இது வேண்டாம், திரும்ப பழைய இடத்துக்கு வந்துட்டு திரும்ப வேற ஒரு ரூட்டில் போயிட்டு 25 கிலோமீட்டர் ஐயோ அதுவும் வேண்டாம், திரும்ப வந்துட்டு இதை மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால உங்கள் எனர்ஜி எல்லாம் வேஸ்ட்டாக போய்டும், கான்ஃபிடென்ட் வேஸ்ட்டாக போய்டும். எல்லாமே வந்து தவறான ஒரு முடிவால் காலங்கள் வந்து பார்த்தோன்னா நமக்கு என்ன பண்ணி விட்டுரும், நமக்கு வந்து ஒரு தவறான ஒரு பாதையை காமிச்சு விட்ரும். என்ன பண்ணுறதுனே தெரியாதுங்கிற மாதிரியான சூழ்நிலை வந்துடும். ஒன்று அந்த பக்கம் போனால் அந்த இடத்த ரீச் பண்ணலாம், ஒன்று இந்த பக்கம் இந்த வழியில் போனால் இந்த இடத்த ரீச் பண்ணலாம். பட் எங்கேயுமே போகாமல் போயிட்டு போயிட்டு ரிட்டன் ரிட்டன் வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிற வேண்டியது இருக்கும். ஒரு லைஃப்பில் ஒரு பிடிப்பே இல்லாமல் போயிடும், என்னமோ போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு டெசிஷன் எடுத்துருங்க. எடுக்க முடியல சார், என்னால் டெசிஷனே எடுக்க முடியல சார் அப்படின்னு சொல்கிறதுக்கான காலங்கள் இல்லைங்கிற நான் எதுக்காக இதை வந்து அழுத்தமாக நான் சொல்லிட்டு இருக்கேன்னா, இதை நீங்கள் இன்னும் எத்தனை நாள் சொல்லிகிட்டே இருப்பீங்கன்னு தான் என்னோடய கேள்வி. ஒரு டெசிஷன் எடுத்து ஆகணும்ல, எடுக்க வேண்டிய சூழ்நிலை எடுத்து ஆகணும். ஒன்று இப்படி போக போகிறேன், இல்லை இப்படி போக போகிறேன். இப்படி போக போகிறேன்னா அதுக்கு உண்டான மனசை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நம்ம அதுக்கு அடாப்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, நான் வந்து இவங்களை தான் வந்து பார்த்தோன்னா என்னோடய லைஃப் பார்ட்னர் நான் சூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நம்ம மைண்டில் ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய ப்ளஸ்ஸு மைனஸ் எதுவாக இருந்தாலும் சரி, ப்ளஸ்ஸு வந்து நமக்கு பாசிட்டிவாக எடுத்துக்கணும், மைனஸை நம்ம எங்கெங்கே எப்படி எப்படி நம்ம அதை மாற்றி நமக்கு சாதகமாக கொண்டு வந்துக்கலாங்கிறது யோசிக்க மனசே போகும். அது மாதிரி தான் TNPSCயும். ஓகே, TNPSC நான் படிக்க போகிறேன் 2026 அப்படின்னு நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்புறம் தான் நீங்கள் வந்து ப்ளஸ் மைனஸ் என்னங்கிறது பிரித்து பார்க்க முடியும். ப்ளஸ் என்ன, TNPSC 2026 இதெல்லாம் வந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருக்குது, எது மைனஸாக இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் மைனஸாக இருக்குது. அப்போ இந்த மைனஸான விஷயங்கள் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம், இது எப்படி நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு எந்த மாதிரி யுக்தி பயன்படுத்தலாம், இதெல்லாம் தாண்டி எப்படி நம்ம சக்ஸஸ் பண்ணலாங்கிற அந்த ஐடியாலஜியே மைண்டு போகும். ஏன் அந்த ஐடியாலஜிக்குள்ளே மைண்டு போகலைன்னா இன்னும் நீங்கள் இதுக்குள்ளே வரலாமா வேணாமாங்கிற அந்த யோசனையிலே இருக்கிறதுனால தான். அதாவது என்ன சொல்கிறது, நீங்கள் போட்டியில் கலந்துக்கிறதுக்கு இன்னும் பேரே கொடுக்கல. பேர் கொடுத்தா தான் அந்த போட்டியில் நீங்கள் எப்படி வின் பண்ணலாங்கிறதே நீங்கள் யோசிக்க மைண்டு வரும். அப்போ இன்னும் போட்டியில் பேர் கொடுக்கலாமா வேணாமாங்கிற அந்த சிந்தனையிலே இருக்கிறதுனால தான் அந்த ஐடியா கூட உங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது. நம்ம வாங்க முடியுங்கிற அந்த தாட்டும் வர மாட்டேங்குது. நிறைய பேர்த்துக்கு சார் TNPSCயில் இப்போ 2026 வேலை வாங்க முடியுமா நம்பிக்கை இல்லை. ஏன் இல்லைன்னா இன்னும் நீங்கள் அந்த போட்டியிலே கலந்துக்கலாமாங்கிறதே நீங்கள் இன்னும் முடிவே பண்ணலை. ஸோ ஒரு முடிவு எடுங்க, ஒரு டெசிஷன் எடுங்க. TNPSC படிக்கலாமா வேணாமாங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு எடுங்க, ஒரு டெசிஷன் எடுங்க. எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கே வந்து மைண்டில் நினைக்க தோணும், அப்போ நம்ம படிக்கிறதுக்கு எது எதெல்லாம் வந்து ப்ளஸ்ஸாக இருக்குது. நம்ம இது வரைக்கும் நம்ம படிச்சிருப்போம், 2-3 வருஷமாக படிச்சிருப்போம், ஒரு வருஷமாக படிச்சிருப்போம். அப்போ எதெல்லாம் நமக்கு ஃபேவராக இருக்குது, அதாவது TNPSC இப்போ கேட்குற கேள்விகளுக்கு தகுந்த மாதிரி எதெல்லாம் ஃபேவராக இருக்குன்ட்டு நீங்கள் நோட் பண்ணுங்கள். எதெல்லாம் நமக்கு அன்ஃபேவராக இருக்குது, எதெல்லாம் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் மேம்படுத்திக்க வேண்டியது இருக்குது, எந்த விஷயத்தில் நம்ம மார்க் வந்து நமக்கு குறைவாக வரத்துக்கு சான்ஸ் இருக்குது, அதை எப்படி நம்ம வந்து நமக்கு சாதகமாக நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், எந்த மாதிரியான யுக்தி நம்ம ஃபாலோ பண்ணலாம், இவ்வளவு குளறுபடிகளுக்கு இடையிலையும் நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணணும்னா எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி நம்ம இப்போ இருந்து ஃபாலோ பண்ணணும், அதுக்கான ஸ்டெப் என்ன, இப்போ இருந்து நம்ம என்னென்னலாம் நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம அதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷனுக்கு நம்ம பண்ணலாம், எந்த மாதிரி நம்மளோட ப்ரிப்பரேஷன் வந்து அடுத்து எடுத்துகிட்டு போகலாம், அடுத்த 10 மாதம் நம்மளுடைய பாதை எதை நோக்கி போகும், வரக்கூடிய நடுவில் வரக்கூடிய டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் என்னென்னலாம் இருக்க சான்ஸ் இருக்குது, அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணலாம், இவங்களை எப்படி ஃபேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இது எல்லாமே நீங்கள் அதுக்கப்புறம் தான் மைண்டு அது யோசிக்க வரும். ஓகே, ஒரு 4 மாதம் டிசம்பரில் வந்துருச்சு, 4 மாதம் கூட கிடையாது, ஒரு 3 மாதம் டிசம்பர் வந்துருச்சுன்னா பிளானர் போட்டுருவாங்க. பிளானர் போட்டால் எல்லோரும் படிக்க வந்துடுவாங்க. அந்த கேப்பை நம்ம விடக்கூடாது. நம்ம மைண்ட் செட்டை விட்டுட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நம்ம திரும்பவும் வந்து ரெக்கவர் ஆகி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு மார்ச் மாதம் ஆகிடும். அப்புறம் எலெக்ஷன் அது இதுன்னு வரும்போது ஒரு பயம் பதட்ட ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம இப்போ இருந்தே அதோட டச்சில் இருந்துக்கிட்டே நம்ம தொடர்ந்து நம்மளால் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் வந்து நம்ம அந்த டிசம்பர் வரைக்கும் கொடுக்க முடியுமோ அந்த ஃப்ளோ பிடிச்சிட்டா போதும். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த 2026 வருடங்களில் இருக்கக்கூடிய மாதங்களில் நமக்கு ஃபுல்லாகவே ஃபேவராக அந்த ஃப்ளோவில் நீங்கள் ஈஸியாக என்ன பண்ணலாம், உங்கள் டார்கெட்டை நீங்கள் ரீச் பண்ணலாம். இது எல்லாமே நீங்கள் உங்கள் மனசில் நினைக்கக்கூடிய விஷயங்கள் வச்சு தான். ஸோ இன்றைக்கி ஒரு முடிவு எடுத்துருங்க. இதெல்லாம் ஏன் டெய்லி நான் வந்து இதை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களை மைண்ட் செட் பண்ணாமல் இங்கே நான் அடுத்து உங்களை நோக்கி எடுத்துகிட்டு போகிறது வேஸ்ட். ஏன்னா நீங்கள் என்ன மாதிரியான குழப்பத்தில் இருக்கீங்க, எந்த சூழ்நிலையில் இருக்கீங்க, உங்கள் மனசு என்ன சொல்லிகிட்டு இருக்கு, என்ன பேசிகிட்டு இருக்கு அப்படிங்கிறது என்னால் ஓரளவு வந்து புரிஞ்சிக்க முடியுது. பட் அதுக்கான ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறத வந்து நீங்கள் கொஞ்சம் யோசித்து என்ன ஏதுங்கிறத ஒரு முடிவு பண்ணுங்கள். சொல்கிறது புரியுதுங்களா? அதாவது பிரேக்கப்னா பிரேக்கப், இல்லை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ப்ளஸ்ஸோ மைனஸோ நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அந்த ப்ளஸ்ஸை எனக்கு சாதகமாக பயன்படுத்திக்க போகிறேன், மைனஸை நான் ரெக்டிஃபை பண்ண போகிறேன், இதில் நான் வந்து கடைசியாக என்னுடைய வாழ்க்கையை நான் சக்ஸஸ் பண்ண போகிறேன். இது மட்டும் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் TNPSC accept பண்ணுறதும் பண்ணாததும் உங்கள் கையில் உங்கள் மனசில் இருக்குது.
ஸோ நீங்கள் ஒரு டெசிஷன் எடுத்து இன்னையிலிருந்து உங்கள் தாட் ப்ராசஸை நான் வந்து வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி விஷயங்களை இறங்கி பண்ணுங்கள். வேண்டாம் அப்படின்னா வேறு என்ன பண்ணலாங்கிறது அதை பற்றி யோசிக்க ஆரம்பிங்க. வேண்டாம் நீங்கள் 100% டெசிஷன் எடுத்தால் மட்டும்தான் வேறு என்ன பண்ணலாம் நம்ம லைஃப்பில் அப்படிங்கிறதே உங்கள் தாட்டு போகும். இல்லைன்னா ரெண்டும் கட்டவாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே அந்த ரெண்டு முடிவில் இருக்கீங்க. அதாவது ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இருக்கிறவங்க தான் அந்த வீடியோ பதிவை பார்க்குறீங்க. அப்போ அந்த வீடியோ பதிவை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் 100% ஒரு டெசிஷன் எடுக்கிற ஒரு பர்சனாக நீங்கள் மாறணும். அவ்வளோதான். ஒன்றும் வேணும் வேண்டாம், நீங்கள் வந்து TNPSC படிங்கன்னு கூட நான் சொல்ல கிடையாது. பட் ஒரு 100% ஒரு டெசிஷன் எடுத்த பர்சனாக இந்த வீடியோ பதிவு முடிச்சதுக்கப்புறம் இன்னைக்குள்ளே இந்த வீடியோ பதிவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு. டெசிஷன் உங்களுது, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுடைய வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும். அது எந்த பக்கமாக இருந்தாலும் ஓகே தான். லைஃப்பில் வந்து TNPSC வேலைக்கு போனால் தான் லைஃப்பில் முன்னேற முடியலாம் கிடையாது. ஏதோ ஒரு பாத், ஏதோ ஒரு பாதை, அந்த பாதையில் நம்ம அடுத்தடுத்து மேலே மேலே வளர்ந்துட்டு நம்ம குடும்பத்துக்கும் நமக்காகவும் நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம். அவ்வளோதான். அதுக்கு ஒரு முடிவு நீங்கள் எடுங்க. எடுத்துகிட்டு இந்த வீடியோ பதிவுக்கு கீழே இன்றைக்கி நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் சார் அப்படின்ட்டு ஸ்ட்ராங்காக பதிவிடுங்க. அது எதுவாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. கிளியராக புரிஞ்சுங்களா? மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, மற்றவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கிறது பார்த்துட்டு நீங்கள் எடுக்காதீங்க. உங்கள் முடிவு, உங்கள் வாழ்க்கை, உங்களுடைய கனவு அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் ஒரு டெசிஷன் எடுங்க. மற்றவங்களுக்கு எடுக்கிற முடிவு பார்த்துட்டு எடுக்கும்போது நாளை கழிச்சு என்ன தெரியுமா தோணும், ஐயோ நான் தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டேனே, அவங்க சூழ்நிலை அப்படி எடுத்தாங்க, நான் ஏன் அதை எடுத்தேங்கிற மாதிரி நினைக்க தோணும். ஸோ நீங்கள் உங்கள் மனசுக்கு என்ன ஏது, உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அந்த ஒரு முடிவை நீங்கள் எடுங்க. இன்றைக்குள்ளே இந்த வீடியோ பதிவுக்கு கீழே ஈவினிங்குள்ளே உங்களுடைய 100% ரிசல்ட்டு, முடிவு, டெசிஷன் என்னங்கிறத பதிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.